நாங்க பரம்பரை போடாங்கி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு விஷயம். அதே மாதிரி முன்னாடி இடம் பிடிச்சவங்களை கிளப்புறதுக்கு ஒரு ஐடியா. இப்ப என்ன ஆகும், சாமி வந்தா நீ எல்லாரும் கந்து வந்தா இங்கிட்டு வந்துடுவ, இங்க இருக்க ஆள் பூரா இங்க வந்து, அப்புறம் இன்னும் என்னத்தை உட்காந்து நீ வீட்டுக்கு போயிடுவ, நீங்க ஃப்ரீயா உட்காந்து. அவ்வளோ இருக்கு, நிறைய இருக்கு.
அவரே அந்த ஐடியா.
அதே மாதிரி சாமி என்பது உண்மை. ஒரு மனதோடு தெய்வத்தை நினைத்து உள்ளம் உருகி நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு அருள் கொண்டு ஆடுறவனுக்கு அருள் வந்தால் என்ன சொன்னாலும் பலி. சில பேர் ஆப்ப சாப்பிட்டு ஆடுவான். ஆப்ப சாப்பிட்டு ஆடும் போது அவன் என்ன கேட்டாலும் அந்த சரக்குல தான் இருப்பேன். வந்தது யாரு யாருன்னா கடை திறக்கிற வரைக்கும் நான் சொல்றேன் சொல்றேன். ஆம்பளையால் ஆடும் போது டவுசர் போட்டிருந்தா ஆடு, இல்ல ஆடாது. நீ மங்கு மங்கு தவிர கீழே உட்காந்து ஒரு ஆள் அண்ணாந்து பார்த்துட்டு என்ன ஊதுவத்தியை பொருதி வச்சிருக்க. அதே மாதிரி பொம்பளையால் ஆடும்போது சேலையை நல்லா சொருகிக்கணும் தான். இன்னைக்கு ஒரு ஊர்ல ஒரு பொம்பளை ஆடும்போது புருஷன் அறுவாள் எடுத்துட்டு என்னை வெட்ட வரேன், சாமி ஆடத்தை நிறுத்துறாங்க, எதுக்குங்க? அடுத்த வருஷம் நான் பிரசவம் நிக்க போறேன், என் பொண்டாட்டி ஆடி என்னை அசிங்கப்படுத்துறான். கடைசியில இருந்தாலும் கிழவு கூட நிக்க முடியல, ரோட்ல போய் நின்று லாரி அடிச்சு சாமியை அழைக்க போறேன். எதுவுமே வாசிக்க கூடாது, மணிக்கட்டோட ஒடிச்சே. இங்க இருக்கிற இந்த சாமியெல்லாம் ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழமைங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த கிராமம் அருமையான கிராமம். இங்க வாரு, ஊர்ல நோட்டீஸ் அடிக்க சொன்னா இங்க வாரு, உழைப்பார் தின சட்டசபை கூட்டம், கிராம சபையா? அருமை அருமை. உடையாபட்டியிலே இருக்கக்கூடிய காளியம்மன், மாரியம்மன், மதுரை பாண்டிமுனி, மொட்டை கோபுரம், வெட்டுடையா காளியம்மா, மாசாணி அம்மன், மீனாட்சி அம்மன் கோயில், எல்லா கோயிலும் சொல்லுவோம். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சாமியும் துடியான சாமி தான். ஆனால் எல்லா சாமி கதவும் திறந்து வச்சுட்டேன் ஊதுவத்தி பொருதுவியே, சூடங்காமிப்பியே, பொங்கச்சோறு கிண்டுவியே. பதினெட்டாம் படியனுடைய கதவை மட்டும் ஏன் அடைச்சிருக்கு? அங்கேதான் அவனுக்கு விஷயமே இருக்கு. இந்த பதினெட்டாம் படி கருப்பு எங்க பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுல எத்தனை இடம் இருக்கும் போது ஏன் அழகர் கோயிலை தேர்வு பண்ணி அங்கே அமர்ந்துச்சு, அதுதான் வரலாறை சொல்லி கூப்பிட போறேன். உண்மையிலேயே சாமி இருந்தா தூக்கி எறிய போகுது. தயவு செய்து சாமியார் ஆளுக செல்லு, செய்தி விடி, கணேஷ் கோயிலாம் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்புறம் பீடி முறிஞ்சு போச்சு, பீடிக்கு கட்டு போடு, என் கணேஷ் கோயில கொட்டி போச்சுன்னு வந்தீங்கன்னா நான் பெட்டி கடை வச்சு நடத்துறேன். டேமட்.
மட்டையா
எக்கோ மைக் செட்டு போடுற ஆளா ஆடிடாத, வயனுக்குன்னு அத்து விட்டுருவேன். சார்பு எக்கோ. ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்ச நேரம் எல்லாருமே உங்க தெய்வத்தை வேண்டுங்க. அப்படிதான் ஒரு ஊர்ல தெய்வத்தை வேண்டி கண்ணை மூடுங்கன்ட்டேன், காசு எடுத்துட்டு போயிட்டேன். கண்ணை மூட வேண்டாம், பார்வை என் மேல இருக்கட்டும். சாமியை எல்லாம் நினைங்க. இன்னையில இருந்து உங்க எல்லாத்துக்கும் நல்ல எதிர்காலம். கருப்பு அதான் நீ தான் நான் பொறுப்பு. ஹலோ ஹலோ ஹலோ, நல்ல சார்பம், உப்பு துவர்ப்பு லேசா கறி மசாலா. வடக்கே வடநாடு பாடி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் படி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு வணங்கும் கூடிய மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போக விளையக்கூடிய அங்கே முப்போக நெல்கதிர் விளையுதுதான் அந்த சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த நாட்டு அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல அவனுக்கு பிள்ளை இல்லை. அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்ட மறுக்குது. அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் சண்டாளம் போய சாமிக்கு கண்ணுக்காக நிலையா நம்மளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த கருணை போன்று இருக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த பய சாமி எல்லாம் ஒரு வாரிச கொடுக்க மறுக்குது என்று சொல்லி திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்கள். அப்ப சிவனோட அருளோடு காசி நல்ல மாநகர அந்த காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அங்கே அறுபது பிள்ளைகள் பிறக்க. அப்ப இந்த விஷயம் அறிஞ்ச மலையாளத்து ராசா ரோஜாக்காரன்டா, இவன் ரோஜாக்கார சாமி. ஏய் நின்று வாடா முண்டை. அப்ப இந்த விஷயம் அறிஞ்ச மலையாள நாட்டு அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு நாட்ட ஆள ஒரு வாரிசா குருடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்ல மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லமாக ஊட்டி வளர்த்துவாரே.
இதுல ஒத்த பிள்ளைய நான் தாரவாத்து உனக்கு கொடுத்தேன்னா இந்த ஐம்பத்தி ஒன்பது பிள்ளை முகவீங்கி போயிருமுடா என்று சொல்லி அறுபது பிள்ளைய தாராவாத்து கொடுத்தேன் காசி விஸ்வநாதன். அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போக விளைஞ்சி செல்வம் செழி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுதுடா. அங்க பயிரெல்லாம் தீ புடிச்சு எரியுது, அங்க மக்கள் எல்லாம் சோத்துக்கு தட்டு கிடதுடா மலையாள நாடு. அப்ப மலையாளத்தை அரசே முப்பாட்டன் காலத்திலிருந்து நமக்கு இந்த பஞ்சம் வந்ததில்லை, இது என்னடா புதுசா பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மண்டி ஓட்டு உடுக்கடிச்சாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளுலையா. அப்ப கொசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டில அங்க மண்டு குறி பார்க்கும் கால அந்த கோடாங்கி வச்ச குறியில சொன்னானா, காசி விஸ்வநாதே தாராவாத்து கொடுத்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து இந்த அறுபது புள்ளையும் இன்னைக்கு ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இவன் பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வேங்கடா, இவன் ரோஜக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் இவன் கட்டு கிடக்க மாட்டான். இவன் மதம் கொண்ட யானை. இந்த கருப்பே மலையாள நாட்டுல இனி இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறேன் என்று சொல்லி என் கருப்பனை மலையாள நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம திணறுதடா மலையாள நாட்டு மக்கள். அப்ப பாக்கு மரம் பொளந்து உனக்கு பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை உன்னைய பெட்டிக்குள்ளே, உன் பெட்டிக்குள்ள அடைச்சிட்டேன்.
அப்ப பெட்டி கிளம்ப மறக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதடா என் கருப்பேன் பெட்டிய. அங்க கரை புரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி தன்னந்தனியா உருண்டு பிறண்டு வருதுடா கீநாடு தமிழ்நாட நோக்கி. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டில போய் நான் எந்த திசையில உக்காரு? அப்ப அழகு மலைக்காடு அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செஞ்சு கொள்ளையடிக்க வரங்காலம் மலட்டாட்டு தண்ணீரை இறங்குன கருப்பை வெட்டிட திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய் அழுயர விச்சருவா என் கருப்பே உனக்கு அழுயர விச்சருவா உனக்கு அசையாதுடா. நார வரக்காத நாற்பத்தெட்டு மலையாண்ட ராம நாட்டிலே நர பறக்க முடியாது. நாற்பத்தெட்டு மலை கொண்ட ராம நாட்டும் பாசானா இங்க உள்ள கருப்பனுக்கு உன் கச்ச கணக்குதான் இல்ல உன் பெரம்ப பேக்கரையா முச்சிருச்சா நீ ரோஜாக்காரச்சாமி கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல நீ எந்திரி. ஆதி நடையில இங்க உள்ள உடையாவட்டில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த உடையாவட்டில உள்ள இங்க உள்ள அந்த காளியம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் இங்க உள்ள அந்த கருப்பனுக்கும் இந்த முடியாண்டிக்கும் ஒத்த காலை சப்பானி இந்த ஊரை காத்து கொண்டிருக்கும் சாமிக்கும் இந்த உடையாவட்டில உள்ள உங்க கிழவே நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் நம்ம மணப்பாறையில கூட வாங்க கூடாதுன்னா மாட்டு வண்டி ஏத்தியே உங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி என் காளியம்மனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்க மதுரை நல்ல மாநகரம் போய் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவே தேர முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா பையன் பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, அங்க அந்த அலறதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு மூணா பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளிமுனி ஐயா, உன் வீரத்தை இந்த நாட்டு மக்கள் அறியணும். நீ கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளிய பொட்டல உன் தங்கச்சி காளிய தவை மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, இந்த நல்ல கிராமத்தை நாங்க ரெண்டு காக்குறோம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ விளையாட நீ எந்திரி. தங்க நல்ல புதியருவா சாமி புதியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புதியருவா சாமி புதியருவா விளையாடுது விச்சருவா கருப்பே விச்சருவாடே.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஓ ரோசக்கார சாமி பொட்டக்காலி சப்பானியா என் நொண்டி சப்பானியே, உனக்கு கருங்கடிதான் நான் படுக்க. என் பொல்லாத பாண்டி முனி இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்கிறடா, உனக்கு போட்டு மாலா இன்னைக்கு அலறுடா கொரி பழையரோடு. என் பொல்லாத பாண்டி முனி நீ கொஞ்ச நேரம் கருப்பா யுரணி விட்டுட்டே ரோஜக்காரன்றா.
ஏய் வாடா கருப்பா, ஏய் இறங்கி வாடா கருப்பா.
மதுரை நல்ல மாநகரம் மாநகரம் அலறுதுடா நல்லா உள்ள என் பாண்டி முனி சுருட்டு வாடா அடிச்சிருச்சுடாய்.
மதுரல்ல மாநகர சாமி மாநகரம் அடிக்குதுடா நல்ல வந்த வாடையினார்
அஞ்சு சட பரசி வர என் காளியம்மா மாரியம்மா
காளியம்மா.
உங்க அண்ணன் வந்து நேரமாச்சு. அந்த ஏழு கன்னிமார்களும் அந்த மலையாள நாட விட்டு என் தொட்டி சீராக்காயி என் காளியம்மே மாரியம்மே கொஞ்ச நேரம் வெட்டுடையா காளியம்மா.
இறங்கி வாடி தாயே, இறங்கி வாமா.
அழகு மலை மணக்காடா சாமி மணக்காடா ஆர்ப்பரிக்கும் ஈகாடா சாமி ஈகாட விட்டு
அழகு நல்ல நதியாடா சாமி நீயாடா, ஆள் பறிக்கும் நன்னாடா சாமி நன்னாடாவாய்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எழுக்கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லாடமா சாமி சல்லாடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லடமா சாமி சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லடமா சாமி சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வாராண்டா தங்க கரும்பு,
கருப்பு வாராண்ட நம்ம கருப்பு, வரம் தருவாண்ட நம்ம கருப்பு கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு. சொல்லி வந்தானா ஆடி வந்தானா அருள் தந்தானா, அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு,
வரம் தருவாண்ட நம்ம கருப்பு கருப்பு.